அன்புள்ளம் கொண்ட தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கந்தபுராணத்தை தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில நேத்திக்கான தொடர்ச்சியை இன்னைக்கு பார்க்கலாம். மாய வடிவங்களில் மாய புதல்வன். எம்பெருமான் திருக்கரத்தால் வெட்டுண்ட அசுரன் மாளவில்லை. பறவையின் உருவை எடுத்து பூமிக்கும் அவனுக்கும் இணைப்பை ஏற்படுத்துவது போல பூமியின் உருவம் கொண்டு நின்றான். அவன் பேருருவம் கதிரவனை மறைத்தது. திக்குகளை மூடி நின்றது. அதனால் எங்கும் பயங்கரமான இருள் சூழ்ந்தது. வீரர்கள் எதிரில் இருப்பவரை கூட காண முடியாமல் தவித்தனர். அசுரனுடைய மாயையை உணர்ந்து ஆறுமுகன் ஏழு அஸ்திரங்களால் அவன் உருவை பிளந்தார். அஸ்திரங்கள் ஏழும் சப்த சாகரங்களாகி அசுரனுடைய உருவை அழித்தன. அசுரன் அந்த சாகரங்களின் நீரோடு கலந்து எங்கும் பிரளயம் வெள்ளமாக பரவ தொடங்கின. பெரிய பெரிய பர்வதங்கள் எல்லாம் அந்த வெள்ளத்திலே அமிழ்ந்து போயின. முருகப்பெருமான் நூறு பானங்களை தீ வடிவத்தோடு செல்லுமாறு பிரயோகித்தார். அவை ஊழி தீ போல நெருப்பை கக்கிக் கொண்டு பிரளய வெள்ளத்தில் பாய்ந்தன. நீர் அனைத்தும் நெருப்பினால் கிரகிக்கப்பட்டு விட்டது. அசுரன் உடனே பெரும் தீயாக உருவம் கொண்டு அனைத்தையும் சாம்பலாக்கி விடுவது போல பரவலானான். அந்த உஷ்ணம் தாங்காது அண்டங்களில் உள்ள அண்டங்களில் உள்ள உயிர்கள் எல்லாம் தவித்தன. எம்பெருமான் ஆயிரம் பானங்களை பிரயோகித்து பெரும் காற்றை தோற்றுவித்தார். அது பரவி வந்து தீயை நொடியில் அழித்தது. சூரபத்மன் உடனே பெருங்காற்றாக மாறி அண்டங்கள் அனைத்தையும் உருட்டி சென்று விடுவன் போல வீசலானான். ஆறுமுக பெருமான் லட்சம் கணைகளை பிரயோகித்து நாகங்களை தோற்றுவித்தார். அவை அசுரனுடைய மாய வடிவை அழித்து திரும்பின. நான்கு நாட்கள் தொடர்ந்து சூரபத்மன் முருகப்பெருமானுடன் யுத்தம் செய்தான். மாயையால் எத்தனையோ எத்தனையோ உருவங்கள் எடுத்து வந்து தாக்கினான். தேவர்களைப் போல வந்து அவர்களுக்கிடையே குழப்பத்தை உண்டாக்கினான். பூதங்களைப் போல வந்தான், யானையைப் போல வந்தான், சாகரங்களைப் போல வந்தான், பர்வதங்களைப் போல உருவெடுத்தான். திக்கு யானைகள், சிங்கம் முதலான உருக்கொண்டு வந்தான். இடியென பாய்ந்தான். மின்னலென மின்னி கண்களின் ஒளியை பறித்தான். பாம்புகளாக சீறி விஷத்தை கக்கினான். கொல்லப்பட்ட பானுகோபன், தாரகன், சிங்கமுகன், அக்னி முகன், தர்மகோபன் ஆகியோருடைய உருவங்களில் வந்தான். இன்ன உருவில்தான் அசுரன் இருக்கிறான் என்பதை அறிய முடியாது தேவர்கள் தவித்தனர். அசுரன் எத்தகைய வடிவு கொண்டு வந்தாலும் முருகப்பெருமான் அஸ்திரங்களை விடுத்து அவனுடைய மாயையை அழித்து தேவர்களுடைய குழப்பத்தையும் வீரர்களுடைய குழப்பத்தையும் போக்கினார். அவனுடைய மாய சக்திக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என சண்முகன் ஆயிரம் பானங்களை பிரயோகித்து அசுரனுடைய மாயையை அனைத்தையும் அழித்து வருமாறு உத்தரவிட்டார். அந்த பானங்கள் அசுரன் எடுத்த ஒவ்வொரு வடிவத்துக்கும் தனித்தனியே ஏழு மடங்கு வடிவம் எடுத்து அனைத்தையும் அழித்தன.
யுத்த களத்திலே சூரபத்மன் மட்டும் தனியாக நின்றான். அவன் கண்கள் கோபத்தால் நெருப்பை கக்கிக் கொண்டிருந்தன. மயிலேறிய வடிவேலன் அசுரனை பார்த்து சொன்னார், சூரபத்மா, இதுவரை நீ எத்தனையோ மாய வடிவங்களை எடுத்து காட்டினாய். அந்த வடிவங்கள் அனைத்தையும் என் பாணங்கள் அழித்தன. இப்போது நீ பார், அழியாத என்னுடைய பேருருவை காட்டுகிறேன் என்று கூறிய பெருமான் விஸ்வரூபம் கொண்டு அவன் முன்பு நின்றார். விண்ணை தொடும் அளவுக்கு உயர்ந்து நின்ற சிவபாலனுடைய பேருருவை கண்டான் சூரபத்மன். எம்பெருமானுடைய திருமேனியின் உள்ளங்கால்களில் பர்வதங்கள் காணப்பட்டன. பாதங்களின் நுனியில் சாகரங்கள் அலைமோதி கொண்டிருந்தன. கால் விரல்களில் இடியும் நட்சத்திரங்களும் தெரிந்தன. ஆடு சதைகளில் வருணன், குபேரன், நிருதி மற்றும் அரக்கர்கள் இருந்தார்கள். முனிவர்களையும் சிந்தாமணி முதலிய அற்புத மணிகளையும் கணைக்கால்களில் பார்த்தான். வித்யாதரர்கள் முழந்தாளிலும் இரு தொடைகளிலும் இந்திரனும் ஜெயந்தனும் இருந்தார்கள். யமன், காலன் முதலானோர் தொடையின் மூலத்தில் இருந்தனர். அரையிலே அசுரர்கள் காணப்பட்டார்கள். விழாப்புறங்களில் தேவர்களும் மூலாதாரத்திலே நகரர்களும் இருந்தார்கள். குறியிலே அமிர்தத்தை கண்டான். நாபியிலே சகல ஜீவராசிகளும் இருந்தன. சாஸ்திரங்கள் அவருடைய மார்பிலே அமர்ந்திருந்தன. ஞான உபவீதமாக இருந்தது. உரோமங்களில் அண்டங்கள் தொங்கின. அங்கையில் சகல போகங்களும் இருந்தன. விஷ்ணுவும் பிரம்மனும் இரு தோள்களில் காணப்பட்டார்கள். கை விரல்களில் தேவ மாதர்கள் காணப்பட்டனர். கண்டத்தில் ஒளி குடங்களும் அக்னியும் அமைந்திருந்தன. வாயிலே வேதங்களும் பற்களிலே அக்ஷரங்களும் நாக்கிலே சிவகாமங்களும் உதட்டிலே சப்த கோஷ மகாமந்திரங்களும் இருந்தன. வாயு அவருடைய மூக்கில் சூரிய சந்திரர்கள் கண்களிலும் காட்சி தந்தனர். திக்குகளுக்கு திக்குகள் காதுகளாக அமைந்திருந்தன. நெற்றியில் பிரணவமும் தலையிலே உரிசவமும் பொறிந்திருந்தன. எம்பெருமானுடைய அற்புத தோற்றத்தை கண்டு சூரபத்மன் வியப்படைந்தான். ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் ஜோதியை ஆறுமுக பெருமானுடைய பேருருவை தன் கண்களால் நன்கு பார்த்தான். அப்போது சிவபெருமானும் அசுரனுடைய மனத்திலே சிறிது நல்லுணர்வு தோன்றுமாறு செய்தார். பாலகன் என்று நாம் எண்ணிய சிவகுமாரன் அவுண சேனைகள் அனைத்தையும் அழித்து விட்டார். அண்டங்கள் தோறும் தொடர்ந்து வந்து சளைக்காது போரிட்டார். மிகவும் வலிமை வாய்ந்ததும் அழிவுற்றதுமான இந்திரஜாலத்தேரை என்னிடமிருந்து பறித்து கொண்டார். கணக்கற்ற மாய தோற்றங்களை கொண்டபோது அவற்றையெல்லாம் அழித்தார். இதோ என்னிலும் இயலாத பேருருவா தாங்கி என் முன் நிற்கின்றார். சகலமும் அவரிடம் அடங்கியுள்ளன என்பதை அவருடைய தோற்றம் எடுத்து காட்டுகின்றது.
இத்தகைய பெருமானை பாலகன் என்று நாம் அலட்சியமாக எண்ணி இருந்து விட்டேன். மும்மூர்த்திகளும் மேலான பரம்பொருள் இவரே. மயிலின் மீது ஆரகோணித்து திவ்ய காட்சி தரும் இவர் நான் வணங்கும் ஈசன் என்பதில் ஐயமில்லை. என்னுடைய ஆணை செல்லும் ஆயிரத்தெட்டு அண்டங்கள் இவருடைய திருவடியில் உள்ள ஒரே உரோமத்தில் அடங்கிவிட்டனவே. இத்தகைய பேருருவை எவரும் கண்டிலர். நான் செய்த தவத்தின் பயனாகவே காணப்பெற்றேன். ஆஹா, என்ன அழகு, என்ன இளமை! ஆயிரம் கோடி மன்மதர்கள் ஒன்று சேர்ந்து அமைந்தாலும் இந்த அழகை பெறுவாரோ? சிங்கமுகனும் இரணியனும் சிவபாலனை சிறு குழந்தை என்று எண்ண வேண்டாம் என அறிவுரை கூறினார்கள். இப்பெருமானுடைய பெருமைகளை அவர்கள் செய்த தவ பயனால் உணர்ந்தே கூறினார்கள் போலும். அவ்வார்த்தைகள் உண்மைதான். என்ன கம்பீரமான தோற்றம்! எத்தனையோ யுகங்களானாலும் பார்த்து கொண்டிருக்கவே வேண்டும் என்ற விருப்பமல்லவா உண்டாகின்றது. இத்தன்மை வாய்ந்த பெருமான் என்னோடு போருக்கு வந்திருப்பது நான் செய்த பாக்கியத்தால் அன்றோ? தேவர்களுக்கு இழைத்து வரும் தீமைகளை போக்கி அவர்களை ரட்சிக்க சிவகுமாரன் வந்திருப்பதாக கூறுகிறார்கள். தேவர்களுக்கு நான் இழைத்த கொடுமைகளே யுத்தமாக வந்து பேரழிவை தருகிறது என்று இரணியனும் சிங்கமுகனும் சொன்னார்கள். தேவர்களுக்கு தீமை செய்தது என் வரைக்கும் தவறல்ல. அவ்வாறு செய்தனால் அன்றோ இன்று இப்பெருமானுடைய திவ்ய ரூபத்தை தரிசிக்க முடிந்தது. தேவர்களை சிறை செய்து கொடுமைப்படுத்தியதாலே இந்திராதி தேவர்களுக்கும் எட்டாத பெருமான் என்னை தேடி வந்து இந்த அற்புத கோலத்தை காணும் வாய்ப்பை நல்கினார். பார்க்க பார்க்க தெவிட்டாத காட்சி அல்லவா? என் உள்ளே ஏதோ ஒரு மாறுதல் ஏற்படுகின்றது. என்னுடைய கோபம் குறைந்து விட்டதே. கனல் கக்கும் கண்களில் ஆனந்த பாஷ்பமன்றோ பெருகுகிறது. ரோமங்கள் சிலிர்க்கின்றன. என் கைகள் என்னையும் அறியாது எழுகின்றன. எதிரில் நிற்கும் பெருமானை தொழ வேண்டும் என்ற ஆர்வம் என்னுள் எழுகிறது. அவருடைய திருவடிகளில் தலை தாழ்த்தி வணங்க வேண்டும் என்று என் முடி தாழ்கிறது. வலமும் தோளும் வழக்க வலக்கண்ணும் துடிக்கிறது. என் அகந்தை மறைந்து விட்டது. எல்லோரிடமும் அன்பு செலுத்த வேண்டும் என்ற என் எண்ணம் மனதிலே நின்றது. நான் தன்யனானேன். இந்த பிறவி எடுத்ததன் பயனை பெற்றுவிட்டேன். எவருக்கும் கிட்டாத பாக்கியம் எனக்கு கிட்டிவிட்டது. போர் புரிய வேண்டும் என்ற நினைவை மறந்துவிட்டது. என்றும் இப்பெருமான் திருவடிகளிலே சேவை செய்து வர வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்கி நிற்கிறது. அதற்கான மார்க்கம் என்ன? பெருமான் திருவருளை பரிபூரணமாக அடைய வழி என்ன? இவ்வாறெல்லாம் எண்ணினான் சூரபத்மன். அவன் உள்ளம் இறைவன் திருவருளை நாடி துடித்தது. இந்த மாற்றம் சிறிது நேரமே நிலைத்தது. முருகப்பெருமான் தம்முடைய பேருருவை மறைத்து கொண்டு முன்போல மயிலின் மீது அமர்ந்தவராய் காட்சி தந்தார். அதே சமயம் அசுரனுடைய மனதிலே தோன்றிய நல்லுணர்வையும் மாற்றினார். சூரபத்மனுடைய மனதிலே தோன்றிய நல்லுணர்வை முருகவேல் மாற்றியதும் அசுரன் முன்பேல முன்போல கோபமும் பகையும் கொண்டவனானான். முருகப்பெருமானை கண்டு சீறினான். அவரை பார்த்து தலையை அசைத்து தோள்களை தட்டி ஆர்ப்பரித்தான். அடே, என்னோடு நேரிட போர் செய்ய முடியாது. உன் மாயையால் என்னை மயக்கினாயா? அழியாத உடலை பெற்று என் மனதை உன்னால் மயக்கிவிட முடியுமா? அசட்டு தைரியத்தின் காரணமாகவே நீ இன்னும் என்னுடன் போரிட நிற்கின்றாய்.
உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கர்ஜித்தான். பின்னர் அசுரன் மந்திரம் ஒன்றை உச்சரித்து மனதிலே தியானித்தான். காண்போர் குலை நடுங்கும் வண்ணம் பேரருளை தோற்றுவித்து அதனுள் மறைந்து ஆரவாரம் செய்தான். அந்த பேரருளை கண்டு தேவர்கள் பயந்தன. அசுரன் என்ன ஆபத்தை தோற்றுவிக்கப் போகிறானோ என்று அஞ்சினார்கள். தேவர்கள் பயத்திற்கு ஏற்ப சூரபத்மன் இருளில் இருந்தவாறு பல தலைகளும் நீண்ட கைகளும் உடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு தேவர்களை பிடித்து விழுங்க வந்தான். அவன் தோற்றத்தையும் எண்ணத்தையும் ஞானத்தால் அறிந்து கொண்ட தேவர்கள் ஓலமிட்டவாறு ஓடினார்கள். நன்னினர்க்கு இனியாய் ஓலம், ஞான நாயகனே ஓலம், பன்னவர்க்கு இறையே ஓலம், பரஞ்சுடர் முதலே ஓலம், எண்ணுதற்கு அரியா ஓலம், யாவையையும் படைத்தாய் ஓலம், கண்ணுதல் பெருமான் நல்கும் கடவுளே ஓலம் ஓலம், தேவர்கள் தேவா ஓலம், சிறந்த சிற்பரனே ஓலம், மேலவர்க்கு இடியே ஓலம், சிறந்த சிற்பரனே ஓலம், மேவலர்க்கு இடியே ஓலம், வேற்படை விமலா ஓலம், பாவலர்க்கு எலியாய் ஓலம், பன்னிரு புயத்தாய் ஓலம், மூவரும் ஆகி நின்ற மூர்த்தியே ஓலம் ஓலம். இவ்வாறாக தேவர்கள் ஓலமிட்டு ஓடி முருகப்பெருமானை அடைக்கலம் அடைந்தார்கள். சிவகுமாரன் வேலை எடுத்து சூரனுடைய மாயையை ஒழித்து அவன் மார்பை பிளந்து வருமாறு எறிந்தார். கோடி சூரியர்கள் உதித்தாற்போல் ஒளி பொருந்திய தீ ஜுவாலைகள் உமிழ்ந்து கொண்டு பாய்ந்து சென்றது வேல். அதன் வேகத்தால் உந்தப்பட்ட காற்று பட்டதுமே பேரிருள் விலகியது. சூரபத்மன் தன்னை நோக்கி வரும் வேலை கண்டான். அதன் சீற்றத்திலிருந்து தப்பி அதை அழிக்க எண்ணம் கொண்டு கடலின் நடுவே சென்றான். பூமிக்கும் ஆகாயத்துக்குமாக உயர்ந்து மாமரமாகி நின்றான். அதனுடைய கிளைகள் அகண்டு முகடு வரையில் நீண்டிருந்தன. வேர்கள் பாதாளம் வரை சென்றன. மரமாகி நின்ற சூரன் தன் உடலை குலுக்கினான். அதன் வேகத்தில் அண்டங்கள் கிடுகிடுவென ஆடின. பொருள்கள் நிலை தடுமாறி விழுந்தன. குமரன் கைவேல் சீறி பாய்ந்து வந்து மரத்தின் ஊடே பாய்ந்து அதை பிளந்து அதை பிளந்து கொண்டு சென்றது. மாமரம் வெட்டுண்டு கீழே சாய்ந்தது. சூரபத்மன் திடுக்கிட்டு தன் பழைய உருவை எடுத்துக்கொண்டான். உடைவாளை உருவி வேலை இரண்டாக வெட்ட முயன்றான். வேல் அவன் தாக்குதலை விலக்கிக் கொண்டு அவன் மார்பை பிளந்து அவன் உடலை இரு கூறாக்கி கடலில் தள்ளியது. பின்னர் அது எம்பெருமான் திருக்கரத்தை வந்து அடைந்ததும் தேவர்கள் மலர் மாறி பெய்து சந்தோஷம் ஆரவாரம் செய்தார்கள். தேவ துந்துபி முழங்கியது. இறைவனிடம் பெற்ற அழியா வரத்தால் உடல் இரு கூறலாகியும் சூரபத்மன் இறக்கவில்லை. சேவலாகவும் மயிலாகவும் மாறி முருகனை தாக்க ஓடி வந்தான். அவன் வந்த வேகத்தை கண்ட தேவர்கள் பயந்து ஓடினர். முருகப்பெருமான் அசுரன் மீது திருவருள் நோக்கம் செய்தார். அக்கணமே இவன் பகைமை நீங்கி நல்லறிவை பெற்றான்.
அவனிடம் குடிக்கொண்டிருந்த அசுரத்தன்மை நீங்கிவிட்டது. முருகன் சேவலை பார்த்து, நீ நம்முடைய தேரிலே கொடியாக இருப்பாயாக என்று அருளினார். சேவலும் தேரின் மீது ஏறி கொடியாக அமர்ந்து கூவியது. பின்னர் இந்திரனாகிய மயிலின் மீதிருந்து கீழே இறங்கி அசுரலான மயிலின் மீது ஏறி அமர்ந்து, இனி நீ என்னை சுமந்து வருவாயாக என்று திருவாய் மலர்ந்தார். மயிலாக வந்த சூரன் இறைவன் திருக்குமரனை சுமந்து கொண்டு சகல அண்டங்களிலும் சுற்றி திரும்பினான். கோழியாக இருந்த அக்னியையும் மயிலாக இருந்த இந்திரனையும் முன்போல வடிவம் கொள்ளுமாறு திருவருள் செய்தார் முருகன். அவர்களும் தங்கள் உருவை அடைந்து எம்பெருமானை வணங்கினர். சேவலை கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் கொண்டு சிவபாலன் அருளிய திருக்கோலத்தை அனைவரும் கண்குளிர தரிசித்து ஆனந்தமடைந்தார்கள். அவருடைய மகிமையை பலவாறு போற்றி துதித்தார்கள். கண்கள் ஆனந்த பாஷ்பத்தை பெருக்க சந்தோஷ சாகரத்தில் மூழ்கினார்கள். தங்களையே மறந்து எம்பெருமானை துதித்தார்கள். சிவகுமாரன் திருக்கரத்தில் தாங்கியிருந்த வேலினால் சூரபத்மன் இருக்கூறாக உடல் பிளக்கப்பட்டு கடலிலே விழுந்ததை கண்டதும் ஒற்றர்கள் மகேந்திரபுரிக்கு ஓடி சென்று அரண்மனையில் இருக்கும் பதும கோமலையிடம் அவள் நாயகன் மாண்ட செய்தியை அறிவித்தனர். அதை கேட்டு ஹோவென்று அலறினாள் பதும கோவலை. அவளால் அந்த துக்கரமான செய்தியை தாள முடியவில்லை. துக்ககரமான செய்தியை தாள முடியவில்லை. சோகத்தால் உள்ளம் வெடித்து உயிரை விட்டுவிட்டாள். அசுரனுடைய மற்ற மனைவியரும் வயிற்றிலும் வாயிலும் அடித்துக் கொண்டு அழுதார்கள். தீக்குண்டம் வளர்த்து அதிலே பதும கோமலின் உடலை இட்டு தாங்களும் அந்த நெருப்பிலே விழுந்து இறந்தார்கள். தந்தையின் மரணம் கடலிலே மறைந்திருந்த இந்திர இரணியனுக்கு எட்டியது. அவனுக்கு வெளியே வருவதற்கு பயமாக இருந்தது. அவனை கண்டுவிட்டால் வீரபாகுதேவர் முதலானோர் உயிருடன் இருக்க விடமாட்டார்கள். ஆகவே அவன் கடலிலிருந்து வெளிப்படாது அங்கேயே மறைந்திருந்தான். பிறகு ரகசியமாக சுக்கராச்சாரியாரை அடைந்தான். அவனுடைய துக்கத்தை தேற்றி இறந்த தந்தை தாய் முதலானோருக்கு இறுதி சடங்குகளை செய்யுமாறு சொன்னார். அவ்வாறே அவனும் மறைந்த உறவினர்களுக்கு இறுதி கடன்களை செய்தனான். பின்னர் துன்பத்துக்கு காரணமாக இருக்கும் செல்வத்தை வெறுத்து அழியாத முக்தியை பெற பரமேஸ்வரனை குறித்து தவம் செய்ய சென்று விட்டான். ஆறுமுக பெருமான் வீரபாகுதேவரை அழைத்து மகேந்திரபுரியில் அசுரனுடைய சிறைக்கூடத்தில் இருக்கும் ஜெயந்தனையும் மற்ற தேவர்களையும் சிறை நீக்கி அழைத்து வருமாறு சொன்னார். வீரபாகுதேவர் எம்பெருமானை வணங்கி விடைபெற்று மகேந்திரபுரிக்கு மகேந்திரபுரிக்கு புறப்பட்டார். இம்முறை வீரபாகுதேவரை தடுத்து நிறுத்தவோ சண்டைக்கு அழைக்கவோ ஒரு ஆள் கூட அங்கு இல்லை. மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் மனித சஞ்சாரமற்று கிடந்தன. வீரபாகுதேவரை கண்டதும் ஜெயந்தனும் மற்றவர்களும் அளவற்ற சந்தோஷமடைந்து, வீரரே வருக வருக, எங்களை சிறை மீட்டு செல்ல வந்திருப்பதாகவே எண்ணுகிறோம் என்று சொல்லி உற்சாகமாக வரவேற்றனர்.
தேவர்களே, உங்கள் யூகம் சரியே. செந்தில்நாதன் திரிகரத்தால் சூரபத்மன் அழிவை அடைந்தான். அவனுடைய சேனைகள் அனைத்துமே யுத்தத்தில் அழிந்து போயின. உங்களை சிறைமிட்டு அழைத்து வர எம்பெருமான் என்னை அனுப்பியுள்ளார் என்று கூறி வீரபாகுதேவர் சிறைக்கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே வந்தார். ஜெயந்தனையும் மற்றவர்களையும் பிணைத்திருந்த விலங்குகளை உடைத்து அவர்களை விடுவித்தார். ஜெயந்தனும் அவனோடு இருந்த தேவர்களும் அடைந்த சந்தோஷம் விவரிக்க முடியாததாக இருந்தது. ஆறுமுக பெருமான் அவர்களை முகமலர்ச்சியோடு வரவேற்று அவர்களுடைய சேமம் பாலங்களை விசாரித்தார். அன்பர்களே, இத்தனை காலமாக அசுரனுடைய சிறையிலே கிடந்து வாடி உடல் இளைத்து போனீர்கள். இனி அசுர பயமின்றி உங்கள் இருப்பிடங்கள் அனைத்தும் மகிழ்ந்திருக்கலாம் என்று அருளினார். இந்திரன் ஓடி வந்து மகனை கட்டி அணைத்து ஆனந்த கண்ணீர் பெருக்கினான். ஜெயந்தா, என் பொருட்டு அசுரனுடைய சிறையிலே என்னென்ன கொடுமைகளுக்கு நீ உள்ளானாயோ, உன்னை பிடித்து சென்றார்கள் என்று கேட்டதிலிருந்து என் உள்ளம் சொல்லால் என வேதனையால் துடித்துக் கொண்டிருந்தது. உன்னை மீண்டும் காண முடியாத போய்விடுமோ என்று என் கூட கண்ணீர் விட்டேன். குமாரா, இறைவன் திருவருளால் நாம் மீண்டும் ஒன்றுபட்டோம் என்று சொல்லி ஆனந்தப்பட்டான். ஒவ்வொரு தேவரையும் கட்டி தழுவி அவர்கள் சிறையிலே பட்ட துன்பங்களுக்கு ஆறுதல் கூறினான். யுத்தத்திலே கொல்லப்பட்ட பூத வீரர்கள் அனைவரும் உயிர் பெற்று எழவும், எதிரிகளால் கைகள் வெட்டப்பட்டு காயப்பட்டு கிடந்த வீரர்கள் எவ்வித துன்பம் இன்றி எழுந்திருக்கவும் முருகப்பெருமான் திருவருள் செய்தார். இறந்தவர்கள் உயிருடன் எழுந்து வந்தனர். வெட்டப்பட்ட அங்கங்கள் முன்போல முளைத்தன. உடலிலே ஏற்பட்ட காயங்கள் எல்லாம் கொஞ்சமும் தெரியாத மறைந்து போயின. அனைவரும் எம்பெருமான் திருவருளை எண்ணி அவரை துதித்தார்கள். ஆறுமுக பெருமான் வருணனை அழைத்து மகேந்திரபுரியை அழைத்து வருமாறு சொன்னார். அவனும் அவர் ஆணையை சிறைமேற்கொண்டு ஊழிக்காலத்து வெள்ளம் போல சென்றான். மகேந்திரபுரியை சுற்றியிருந்த கடல் முழுவதும் நீர்மட்டம் உயர்ந்து பேரலைகள் மிகுந்த உயரத்துக்கு எழுந்து நகரத்தையே தாக்கின. சிறிது நேரத்துக்கெல்லாம் மகேந்திரபுரி கடலினுள் ஆழ்ந்தது. மகேந்திரபுரி அழிந்ததும் ஆறுமுக பெருமான் தேவர்களோடும் பூதசேனைகளோடும் ஹேமகூடத்தை விட்டு புறப்பட்டு செந்திற்பதியை அடைந்தார். அப்போது மாலை மறைந்து இருள் கவ்வத் தொடங்கிய நேரம். நான்முகன் எம்பெருமான் அருகில் வந்து அவரை வணங்கி, பிரபு, தேவர்கள் தங்களுடைய திருவடிகளை அர்ச்சித்து உய்ய வேண்டுமென விரும்புகிறார்கள். தாங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொண்டார். செந்திற்பதி மேவிய சிவகுமாரன் அந்த வேண்டுகோளுக்கு உடன்பட்டார். தேவர்கள் பெருமகிழ்ச்சி கொண்டு எம்பெருமானை பலவாறு அபிஷேகம் செய்து மலர்களால் அர்ச்சித்தனர். இரவு முழுவதும் அவர் அருகிலே இருந்து அவரை துதித்தனர். விடிந்ததும் குமாரவேல் கைலாய கைலாயநாதனுக்கு சிறந்த ஆலயம் அமைக்க செய்து அதனுள் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அவரை அன்புடன் விதிப்படி வழிபட்டு மகிழ்ந்தார். பின்னர் தேவர்களுடன் அத்திருப்பதியை விட்டு புறப்பட்டார்.
இதன் தொடர்ச்சியை நாம் நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.